ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கோவக்காவுடைய பெனிஃபிட்ஸ் என்ன, அதை எப்படி நம்ம செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்துலலாம் கோவக்காவை வந்து அதனுடைய இலையெல்லாம் வந்து நம்ம பிளாக் போர்டு துடைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்திட்டு இருந்தோம். அதே மாதிரி அனிமல்ஸ்க்கு ஆடு மாடு அதுக்கெல்லாம் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க இந்த கோவைக்காயையும் செடி இலைகளையும் எல்லாத்தையுமே. ஆனால் இதில் நன்மைகள் நிறைய இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு இதை வந்து இப்போ நம்ம நிறைய பேர் சாப்பிட்றோம். பிடிக்காதவங்க கூட இது நன்மையை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவீங்க. இது வந்து பேட் கொலஸ்ட்ராலை கரைக்குது, சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. ஆன்டி ஆக்சிடென்ட் அண்ட் then வந்து பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்கிறதுனால புற்றுநோயை குணப்படுத்துது, மலச்சிக்கல் ப்ராப்ளமை சரி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய அரிப்பு, ஸ்கின் ப்ராப்ளம் இதுக்கெல்லாமும் சரி செய்யுது. இதனுடைய இலைகளை அரைச்சி நம்ம அலர்ஜி இருக்கிற இடத்துலலாம் ஸ்கின்ல போட்டோம் அப்படின்னா அது வந்து சீக்கிரமாக குணமாக்கிடும். அதே மாதிரி சிறுநீரக கற்கள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சரி செய்யுது. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த கோவக்காயில் இருக்குது. நீங்களும் சாப்பிட பழகுங்க. நன்றி.